சித்திரை நட்சத்திரத்து அன்பர்களே, உங்கள் ஜென்ம நட்சத்திரமான சித்திரையை வலுவூட்ட நீங்கள் செய்ய வேண்டிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக சித்திரை நட்சத்திரம் செவ்வாயின் ஆதிபத்தியத்திற்குண்டான நட்சத்திரம். thulaam rasi யில் நல்ல ஒரு நேர் வழியில் சிந்தித்து நல்ல ஒரு தைரியமான மனப்பான்மையோட நல்லா படித்து பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மையோட இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரத்திற்கு ஒரு நல்ல நல்ல படிப்பினைகளை அப்பப்போ சனி தந்து கொண்டே இருப்பார். நல்ல அனுபவங்களை புரிய வைத்து கொண்டே இருப்பார். இந்த சித்திரை நட்சத்திரத்திற்கு என்று ஒரு அதி தேவதை, அதி தேவர்கள் அப்படின்னு இருக்கிறாங்க. அந்த அதி தேவரை நீங்கள் வணங்க வேண்டும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு அதி தேவதைகள் இருப்பாங்க, அதி தேவர்கள் இருப்பாங்க. இப்போ சித்திரை நட்சத்திரத்திற்கு உங்களுக்கு ஒரு அதி தேவர் இருக்கார், விஸ்வகர்மா. இந்த விஸ்வகர்மாவை நீங்கள் வணங்க வேண்டும். விஸ்வகர்மா ஏன் வணங்க வேண்டும் அப்படின்னா, உங்க ஜென்ம நட்சத்திரத்திற்கு அதிதேவராக வருகிறார். ஜென்ம நட்சத்திரத்துக்கு அதிதேவராக வரும் விஸ்வகர்மாவை நீங்கள் வணங்கும் பொழுது உங்க ஜென்ம நட்சத்திரம் வலுப்பெறும். உங்க ஜென்ம நட்சத்திரம் வலுப்பெறும் பொழுது நீங்கள் வலுவடைவீர்கள். அதுவும் எப்பொழுது இந்த வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றால் உங்க ஜென்ம நட்சத்திர நாளன்று தான் வழிபட வேண்டும். ஏன் ஜென்ம நட்சத்திர நாளன்று வழிபட வேண்டும் என்றால், உங்கள் ராசிக்கு சந்திரன் பிரவேசிக்கிறார். நீங்கள் வழிபாட்டு அந்த நாளன்று சந்திரன் உங்களுடைய நட்சத்திரத்தில் பிரவேசிக்கிறார், வேகமாக கடந்து கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த வழிபாட்டு முறைகளையும் பூஜை புனஸ்காரங்களையும் கைங்கரியங்களையும் இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல விதமான உடல் நலம், மனவளம், முடிவெடுக்கும் திறன் இதெல்லாமே ஏற்படும். சந்திரகாந்த சக்தியை நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் நட்சத்திரம் நாளன்று நீங்கள் செய்யக்கூடிய வேண்டுதல்கள் பலிக்கும். இதுதான் முன்னோர்கள் ஜென்ம நட்சத்திர நாளன்று நல்ல நல்ல அனுஷ்டானங்களை பின்பற்ற சொன்னார்கள். குறிப்பாக நீங்கள் பின்பற்றக்கூடாதவை எதுன்னு கேட்டால், அன்றைய நாளன்று நீங்கள் முடிவெட்டுதல் கூடாது, மொட்டையடித்தல் கூடாது, முகசவரம் பண்ணக்கூடாது, எண்ணெய் ஸ்நானம் பண்ணக்கூடாது, நீண்ட தூர பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் ஒரு ஆன்ம சக்தியை சூட்சும தேகத்தை சேர்க்கக்கூடிய நாள் அது. இந்த சேகரிக்கக்கூடிய இந்த சூட்சும தேக சக்தியை நீங்கள் இந்த விஷயங்களில் ஈடுபடும் போது, முகசவரம் பண்ணும் பொழுதோ அல்லது எண்ணெய் ஸ்நானம் பண்ணும் பொழுதோ அந்த சக்தி வீணாகிவிடும். அதனால் இந்த மேற்கொண்ட நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்யாதீங்க. உங்களுடைய அதி தேவரான விஸ்வகர்மாவை நீங்கள் வணங்குங்கள். விஸ்வகர்மாவை வணங்கும் பொழுது உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வலுப்பெறும். ஜென்ம நட்சத்திரம் வலுப்பெறும் போது நீங்கள் வலுப்படைவீர்கள். விஸ்வகர்மாவை வணங்குங்கள், வாழ்வில் வளம் பெறுங்கள். நன்றி.